ஆவாகன ஸ்தாபன சன்னிதான சன்னிரோதன திக்பந்தன அவகுண்டன தேனு தாளத்ரிய விசேஷ தேனுமுத்ராம் பிரதட்சிய விசேஷ சங்குமுத்ராம் பிரதட்சிய திரிசூலமுத்ராம் பிரதட்சிய வாக்கியாசன ஆர்க்யானி தத்வா ஸ்நானானந்தர உபச்சாராணி விபாகிய புஷ்பைः சம்பூஜ்ய. ஓம் நமஸ்தே ருத்ரமண்யப உதோதயிஷவே நமக. நமஸ்தே அஸ்து தன்வனே பாகுभ्यां தே நமக. யாதரிஷுகு சிவதமா சிவம் பபூவ தேதமகோ சிவாசரவ்யாயாதுவதயானோ ருத்ரமுடய. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகே தன்னோ அகோர வீரபத்ரே நமக. ஓம் அனந்தாசனாய நமக. ஓம் சர்வகந்தாய நமக. ஓம் ஞானநாளாய நமக. ஓம் ஐஸ்வர்யகண்டிகாய நமக. பத்மஸ்வ அம்பாள் தானே ஸ்ரீ மகா அம்பிகாயே நமோ நமக. ஸ்ரீ மகா அம்பிகா இல்லம்மாள் தொட்டச்சியம்மாள் தியாயாமி ஆபாதயாமி ஸ்தாபயாமி பூஜயாமி கல்பயாமி. மகா நவகிரக கலசம் தியாயாமி ஆவாகயாமி ஸ்தாபயாமி பூஜயாமி கயாமி பூஜயாமி கல்பயாமி. அம்மா நீங்க இங்கிட்டு வந்துடுங்க. பலகாயில் உட்காந்து பண்ணி அம்பாளை வந்து இந்த இடத்துல அர்ச்சனை மூலியமாக அம்பாளை வந்து பிரார்த்திக்க போகிறோம். நல்லா பிரார்த்தனை பண்ணுவோம். ஓ ஓ
சாமி கடை
லலிதாம்பிகாவும் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கிங்க. உங்கள் இல்லம்மாள் தொட்டுமாள் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கிங்க. அஸ்ய ஸ்ரீ ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாம ஸ்தோத்திர மாலா மகாமந்திர சமர்ப்பயாமி. அப்படியே எல்லாருக்கும் அப்படியே தூக்கி காட்டுங்க. இந்திராய நமக, அக்னியே நமக, தர்மராஜாய நமக, நித்திய நமக, வருணாய நமக, வாயுவே நமக, குபேராய நமக, ஈசானாய நமக, அக்னியே நமக, ஆத்மனே நமக, பிராமண தேவதா நமக, குலதேவதா நமக, நட்சத்திர தேவதா நமக, பாதாள தேவதா நமக. ஓம் அக்னியே ஸ்வாஹா. அக்னியே தன் மம நம அதுவே மன்ன ஸ்வாஹா. சரஸ்வதி மன்ன ஸ்வாஹா. தேவ சவிதம் பிரதாவி கொடுங்க. தேவ சவித பிரதாவி. ஓம் பூர்புவஸ்வரோ பவந்த வீதயே சம்யோர்பத்ர பந்துனாः. ஹரி ஓம். ஓம் வைஸ்வனராய வித்மகே லாலீலாய தீமகே தன்னோ அக்னி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. தன்னோ அக்னி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
அக்னிதேவதாभ्यो इदं नमाम. ஓம் பூர்புவஸ்வக வரகல்ப நமோ விராதபதயே நமோ கணபதயே நம பிரமதபதயே நமஸ்தே லம்போதராய ஏகதந்தாய விக்ன விநாசனே சுபதாய ஸ்ரீ வரதமூர்த்தயே நமோ நம ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனம் மே வசமானாய ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனம் மே வசமானாய ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் தம் கணபதயே வரவரத சர்வஜனம். ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகே தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகே பிரச்சோதயாத் ஸ்வாஹா. தேவி சர்வசக்தி தீமகே தன்னோ எல்லம்மாள் தொட்டச்சியம்மாள் பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் கணாம்பிகாய வித்மகே மகாதவாய தீமகே தன்னோ எல்லம்மாள் தொட்டச்சியம்மாள் பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க, பையன் இல்லாமல்
ஓம் பூர்ணாகதே உத்தமாம் ஜோதே பூர்ணமது பூர்ணமது பூர்ணாகதேஹே அவப்புரட்சாம். ஓம் கணாம்பிகாய வித்மகே மகாதவாய தீமகே தன்னோ எல்லையம்மாள் தொட்டச்சியம்மாள் பிரச்சோதயாத் ஔஷட் உம்படே ஸ்வாஹா.
பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் யஜ்ஞேன யஜ்ஞமய தந்த தேவாதானி தர்மாணி பிரதமான்யாசன்ன ஏகநாதம் மகிமானஸ்தசந்த யத்ர பூர்வே சாட்சாத் தேவா அக்னிகும்ப கும்பம் சமர்ப்பயாமி.
குபேராய வைஸ்வரணாய மகாராஜாய நமः. திவ்யமங்கள கோலாகல கற்பூர ஜோதி.
எல்லாத்துக்கும் காமிச்சாங்க. முடிச்சுட்டு அப்படியே முடிச்சுங்க, அப்படியே முடிக்குமா, முடிச்சுட்டு ஏறு ஏறு மாறு வர வர வர. அப்படியே எல்லாத்துக்கும் காமிங்க, அப்படியே எல்லாத்துக்கும் காமிங்க. தட்டு கொடுங்க, தட்டு எடுங்க.
மனம் குளிர மங்கள நலன் பொங்கிடவே மஞ்சளால் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம் நாங்கள் புண்ணியம் செய்தோம். மஞ்சள் பொடி அபிஷேகம் வசியம் அதை தந்திடுமே நெஞ்சமதில் அன்பு வர புண்ணியம் செய்தோம் நாங்கள் புண்ணியம் செய்தோம். அம்மா தாயே எல்லம்மா, அம்மா தாயே எல்லம்மா. சர்க்கரை அபிஷேகம் சஞ்சலங்கள் தீர்த்து வைக்கும் விருப்பமுடன் காண்பதற்கே புண்ணியம் செய்தோம் நாங்கள் புண்ணியம் செய்யலாம் உனக்காக மகிழ்வுடனே தேன் சிந்த தேனால் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம் நாங்கள் புண்ணியம். கரும்புச்சாறில் அபிஷேகம் கவலை பிணி தீர்த்திடுமே பார்த்தவர்கள் களிப்படைய புண்ணியம் செய்தோம் நாங்கள் புண்ணியம் செய்தோம். அம்மா தாயே எல்லம்மா, அம்மா தாயே எல்லம்மா. கல்மணமும் இனியவளே உன்னை காண இளநீர் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம் நாங்கள் புண்ணியம் செய்தோம். அம்மா தாயே எல்லம்மா, அம்மா தாயே எல்லம்மா. அபிஷேகம் இருவரன்பு கூட்டி வைக்கும் இம்மையெல்லாம் இனிமை தர புண்ணியம் செய்தோம் நாங்கள் புண்ணியம் செய்து கொங்கு குடமாய் பால் எடுத்து குங்குமப்பூ அதிலிட்டு வாசனைகள் பல சேர்த்து பாலால் அபிஷேகம் காண சந்தனமே சந்தனாபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம் நாங்கள் புண்ணியம் செய்தோம். சந்தனத்தால் அபிஷேகம் சகல செல்வம் சுகிக்க வைக்கும் சொந்த பந்தம் வளைய வர புண்ணியம் செய்தோம் நாங்கள் புண்ணியம் செய்தோம். அம்மா தாயே எல்லம்மா, அம்மா தாயே எல்லம்மா. நின்ற இறையவளே சூலாயுதம் தரித்தவளே தயிரால் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம் நாங்கள் புண்ணியம் செய்தோம். கட்டி தயிர் அபிஷேகம் குழந்தை செல்வம் பெற்று தரும் கிட்டி வரும் பரம்பரையும் புண்ணியம் செய்தோம் நாங்கள் புண்ணியம் செய்தோம். அம்மா தாயே அங்காளம்மா, அம்மா தாயே அங்காளம்மா. கட்டி தயிர் அபிஷேகம் குழந்தை செல்வம் பெற்று தரும் கிட்டி வரும் பரம்பரையும் புண்ணியம் செய்தோம் நாங்கள் புண்ணியம் செய்தோம்.
வித்மகே துர்க்கை தீமகி தன்னோ ஈஸ்வரி பிரச்சோதயாத். ஓம் இளம வித்மகே துர்க்கை தீமகி தன்னோ ஈஸ்வரி பிரச்சோதயாத். ஓம் இளம வித்மகே துர்க்கை தீமகி தன்னோ ஈஸ்வரி பிரச்சோதயாத். ஓம் ஐம் க்ளீம் சம், ஓம் ஐம் க்ளீம் சம், ஓம் ஐம் க்ளீம் சம், ஓம் ஐம் க்ளீம் சம். ஓம் ஐம் க்ளீம் சம், ஓம் ஐம் க்ளீம் சம், ஓம் ஐம் க்ளீம் சம். ஓம் ஐம் க்ளீம் சம், ஓம் ஐம் க்ளீம் சம், ஓம் ஐம் க்ளீம் சம். ஓம் ஐம் க்ளீம் சம், ஓம் ஐம் க்ளீம் சம், ஓம் ஐம் க்ளீம் சம், ஓம் ஐம் க்ளீம் சம். ஓம் இளம வித்மகே துர்க்கை தீமகி தன்னோ ஈஸ்வரி பிரச்சோதயாத்.
கும்ப தீர்த்த அபிஷேகம் அது தெய்வ சக்தி அளித்து வரும் பார்த்தவர்கள் களிப்படைய புண்ணியம் செய்தோம் நாங்கள் புண்ணியம் செய்தோம். அம்மா தாயே எல்லம்மா, அம்மா தாயே எல்லாம் செய்தோம். திகப்பன்னீர் அபிஷேகம் திருமணத்தை நடத்தி வைக்கும் புகழ்வாழ்வு பூக்க வைக்கும் புண்ணியம் செய்தோம் நாங்கள் புண்ணியம் செய்தோம். அம்மா தாயே எல்லம்மா, அம்மா தாயே எல்லம்மா.
அவ்வளோதான், அப்படியே விட்டுருங்க, விட்டுருங்க, அவ்வளோதான். சும்மா அப்படி இப்படி.
எல்லம்மா தாயே ஆடுகவே, எல்லம்மா தாயே ஆடுகவே.
அழகு பொன்னூஞ்சல்
எல்லம்மா ஆடுகவே.
அம்மா தாயே ஆடுகவே. வெட்ட வெளியில் பட்டொளி வீச சுட்டு தீ சாம்பல் பூசி நட்ட நடுநிசி வேளையிலே ஆடுகவே, எல்லம்மா தாயே ஆடுகவே.
அதான் முக்கியம் உங்களுக்கு.
அமாவாசை காருருளில் பூரண நிலவு வந்தது போல் அழகு முழுமதி முகத்தவளாம் எல்லம்மா தாயே ஆடுகவே. வீசிக்கிட்டு பாட்டு சொல்லுதே நீ கேட்டு நீ கண் வளரு தாலேலல்லேலோ. இந்த உலகை ஆளும் தாய்க்கு செல்லப்பிள்ளை நான் இருக்க கவலை தீர்க்க வேணாமா கண் வளரு தாயி. சந்தன மல்லிகையில் தூளி கட்டி போட்டே தாயி நீ கண் வளரு தாலேலல்லேலோ. தீ சாம்பல் பூசி நட்ட நடுநிசி வேளையிலே வந்தே ஊஞ்சலிலே எல்லம்மா தாயே ஆடுகவே. மின்னும் அழகு பொன்னூஞ்சல் முன்னும் பின்னும் அசைந்தாட மண்ணும் விண்ணும் மகிழ்ந்திடவே.
எங்கள் எல்லம்மா ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே எல்லம்மா.
ஓம் பூர்ணாகதே உத்தமாம் ஜோதே பூர்ணமது பூர்ணமது பூர்ணாகதேஹே அவப்புரட்சாம். ஓம் கணாம்பிகாய வித்மகே மகாதவாய தீமகே தன்னோ எல்லையம்மாள் தொட்டட்சியம்மாள் பிரச்சோதயாத். ஔஷட் உம்படே ஸ்வாஹா.
பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.
ॐ यज्ञेन यज्ञमयजन्त देवा तानि धर्माणि प्रथमान्यासन् एकनादं महिमानः सचन्ते यत्र पूर्वे साध्यासन्ति देवा अग्निकुम्भे कुम्भं समर्पयामि।
எல்லாத்துக்கும் காமிங்க. எல்லாத்துக்கும். தட்டு விடுங்க, தட்டு எடுங்க.
ஓம் இளமய வித்மகே தொட்டிஜெய் தீமகி தன்னு ஈஸ்வரி பிரச்சோதயாத். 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 அம்பிகையே போற்றி, சரஸ்வதியே போற்றி, அங்கயற்கண்ணியே போற்றி, அங்காள தாயே போற்றி, ஆதிலட்சுமியே போற்றி, அன்னலட்சுமியே போற்றி, லட்சுமியே போற்றி. ஓம் என் குலத்தில் எல்லம்மா தொட்டிச்சம்மன் தாயே போற்றி.
அனைத்திலும் ஜோதினி, எங்களுள் ஜோதினி, ஈஸ்வர ஜோதினி, கண்ணிலா ஜோதினி, கற்பூர ஜோதினியே. குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்குக, நத்தவம் வேள்வி மல்க, மேன்மை கொள்.
இருங்க, இருங்க, இருங்க.
ஆ, போ, போ.
ஆ.